நான்காம் கட்ட வாக்குப்பதிவு 67.7% வாக்குப்பதிவு. அரசியலமைப்புச் சட்டம் காப்பாற்றப்பட வேண்டுமென்றால் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும் அகிலேஷ் யாதவ் கருத்து. சபஹர் துறைமுகத்தை நிர்வகிக்க ஈரானுடன் இந்தியா ஒப்பந்தம். பிரதமர் நரேந்திர மோடி வாரணாசி தொகுதியில் வேட்புமனு தாக்கல். புதிய அம்சங்களோடு களம் இறங்கியது Chat GPT 4o. கழிவுநீர் கால்வாய்களை சுத்தப்படுத்த இயந்திரங்களை பயன்படுத்தும் சென்னை மெட்ரோ வாட்டர் நிர்வாகம். மஞ்சள் காய்ச்சல் பாதிப்பு: தடுப்பூசி அவசியம் என்று மத்திய சுகாதாரத்துறை அறிவுறுத்தல். ஒரே பயணச் சீட்டில் மூன்று வகை போக்குவரத்துகளில் பயணம் மேற்கொள்ள புதிய திட்டம். ஒரு கிலோ குங்குமப்பூவின் விலை 4.95 லட்சம் ரூபாய்க்கு விற்பனை. நான்காம் கட்ட வாக்குப்பதிவு 67.7% வாக்குப்பதிவு. நான்காம் கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நேற்று மாலை 6 மணியோடு நிறைவடைந்தது. 2024ஆம் ஆண்டிற்கான மக்களவைத் தேர்தல் நாடு முழுவதும் 7 கட்டங்களாக நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. இந்த நிலையில் நான்காம் கட்ட வாக்குப்பதிவுகள் நேற்று முடிவடைந்தது. ஆந்திரா, தெலங்கானா உள்ளிட்ட 10 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் நடைபெற்ற இந்த தேர்தலில் 67.7% வாக்குகள் பதிவாகியுள்ளது. கடைசி 3 கட்டத் தேர்தல்கள் மே 20, 25 மற்றும் ஜூன் 1 ஆகிய தேதிகளில் திட்டமிடப்பட்டுள்ளன. அதைத் தொடர்ந்து ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. அரசியலமைப்புச் சட்டம் காப்பாற்றப்பட வேண்டுமானால் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும் அகிலேஷ் யாதவ் கருத்து. ஜலான் மக்களவை தொகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அகிலேஷ் யாதவ், 4 கட்ட தேர்தல் நடந்துவிட்டது. பாஜகவினர் நிலை குலைந்து போயிருக்கிறார்கள். ஏமாற்றியவர்களுக்கு பாடம் புகட்ட மக்கள் தயாராகிவிட்டார்கள். இந்த தொகுதியில் டெல்லி அரசோ உத்தரப்பிரதேச அரசோ இங்கு வளர்ச்சிக்காக எதுவும் செய்யவில்லை. நமது விவசாயிகளும் ஏழைகளும் சிரமத்தில் உள்ளனர். அவர்களுக்கு உதவ வேண்டிய மத்திய மாநில அரசுகள் பெரிய தொழிலதிபர்களுக்கே உதவினார்கள். அவர்களின் பல லட்சம் கோடி ரூபாய் கடன்களை தள்ளுபடி செய்தார்கள். ஆனால் ஏழை விவசாயிகளின் கடன்களை தள்ளுபடி செய்யவில்லை. பயிர்களுக்கு உரிய விலை கிடைக்க இந்தியா கூட்டணியும் சமாஜ்வாதி கட்சியும் ஒரு சட்டத்தை இயற்றி குறைந்தபட்ச ஆதரவு விலையை உறுதிப்படுத்த முடிவு செய்துள்ளன. அரசியலமைப்புச் சட்டம் காப்பாற்றப்பட வேண்டுமென்றால் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். சபஹர் துறைமுகத்தை நிர்வகிக்க ஈரானுடன் இந்தியா ஒப்பந்தம். ஈரானில் உள்ள சபஹர் துறைமுகத்தை கடந்த 2018ஆம் ஆண்டு முதல் குத்தகை அடிப்படையில் இந்தியா நிர்வகித்து வருகிறது. இந்த குத்தகை முறை ஓராண்டுக்கு ஒரு முறை நீட்டிக்கப்பட்டு வந்த நிலையில் சபஹர் துறைமுகத்தை நிர்வகிப்பதற்கான 10 ஆண்டு ஒப்பந்தத்தில் ஈரானும் இந்தியாவும் கடந்த திங்களன்று கையெழுத்திட்டன. இதன் மூலம் சபஹர் துறைமுகத்தை இந்தியா தொடர்ந்து 10 ஆண்டுகள் நிர்வகிக்க இருக்கிறது. கடல்வழி பாதை, தரைவழி சாலை மற்றும் ரயில் பாதையை உள்ளடக்கிய சர்வதேச வடக்கு தெற்கு போக்குவரத்து வழித்தடத்தை பயன்படுத்தி நிலத்தால் சூழப்பட்ட ஆப்கானிஸ்தான் மற்றும் மத்திய ஆசிய நாடுகளுக்கு இந்திய பொருட்களை கொண்டு செல்வதற்கான நுழைவாயிலாக சபஹர் துறைமுகம் உள்ளது. இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் வழியாக மத்திய ஆசிய நாடுகளுக்கு சாலை மார்க்கமாக சரக்குகளை அனுப்ப முடியும். ஆனால் பாகிஸ்தான் மோதல் போக்கை கடைபிடிப்பதால் ஈரானின் சபஹர் துறைமுகம் வழியாக மத்திய ஆசிய நாடுகள், ரஷ்யா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு சரக்குகள் அனுப்பப்பட்டு வருகின்றன. அந்த நாடுகளில் இருந்து இயற்கை எரிவாயு, கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யப்படுகிறது. சபஹர் துறைமுகத்தை பயன்படுத்துவதால் போக்குவரத்து செலவும் கணிசமாக குறைகிறது. எனவே மத்திய ஆசிய நாடுகளுடனான வர்த்தகத்தை விரிவுபடுத்த இந்த துறைமுக ஒப்பந்தம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. பிரதமர் நரேந்திர மோடி வாரணாசி தொகுதியில் வேட்புமனு தாக்கல். நாடாளுமன்ற தேர்தல் 7 கட்டங்களாக நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்த நிலையில் நான்காம் கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு நேற்று நடைபெற்றது. இறுதிக்கட்டமான ஏழாவது கட்ட வாக்குப்பதிவு ஜூன் 1ஆம் தேதி நடைபெறும். ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறும். இந்த நிலையில் வாரணாசி தொகுதியில் போட்டியிடும் பிரதமர் மோடி வாரணாசி ஆட்சியர் அலுவலகத்தில் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். அவர் தாக்கல் செய்த பிரமாண பத்திரத்தில் உள்ள தகவலின்படி பிரதமர் மோடியின் சொத்து மதிப்பு 3,02,00,000 ரூபாய் என குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரதான வருமானமாக பிரதமராக பணிபுரிவதற்காக அளிக்கப்படும் ஊதியம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அவரிடம் 4 தங்க மோதிரங்கள் மட்டுமே உள்ளன. அந்த மோதிரங்களின் மதிப்பு 2,67,000 ரூபாய் என குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்பொழுது பிரதமர் மோடியின் கையில் 52,920 ரூபாய் மட்டும்தான் ரொக்கமாக பணம் இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் மோடியிடம் சொந்த பயன்பாட்டுக்கு கார் கூட இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. புதிய அம்சங்களோடு களம் இறங்கியது Chat GPT 4o. Chat GPT வந்த பிறகு பலருடைய வேலைப்பளுவும் வெகுவாக குறைந்துள்ளது என்றுதான் கூற வேண்டும். இந்த நிலையில் இதன் அடுத்த அப்டேட்டாக Chat GPT 4o என்ற வெர்ஷன் புது புது அம்சங்களோடு களம் இறங்கியிருக்கிறது. இதற்கு முன்பிருந்த வெர்ஷனில் நாம் டைப் செய்து நமக்கு தேவைப்படும் தகவல்களை பெறும்படி இருந்தது. புதிய வெர்ஷனில் குரல் பதிவாக நாம் பேசினால் போதும், நம்முடைய மொழியில் தகவல்கள் கிடைக்கும் வசதி இருக்கிறது. அதே போல புகைப்படங்களை பதிவேற்றி தகவல்களை பெறும் வசதி உட்பட பல சிறப்பம்சங்கள் இருக்கிறது. கடந்த சில ஆண்டுகளாக உலகம் முழுவதும் AI தொழில்நுட்பம் வளர்ந்து வருவதால் மனிதர்களுக்கான வேலைவாய்ப்பு குறைந்து கொண்டே வருகிறது என்ற குற்றச்சாட்டு இருந்து வருகிறது. அதே நேரத்தில் AI தொழில்நுட்பத்தால் வேலைவாய்ப்பில் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது என்றும், அதற்கு பதிலாக AI தொழில்நுட்பம் படித்தவர்களுக்கு வேலைவாய்ப்பு அதிகரிக்கும் என்பதே நிதர்சனமான உண்மை. கழிவுநீர் கால்வாய்களை சுத்தப்படுத்த இயந்திரங்களை பயன்படுத்தும் சென்னை மெட்ரோ வாட்டர் நிர்வாகம். சென்னை பெருநகர் குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவு நீரகற்று வாரியம் மூலம் சென்னையில் உள்ள 3 மண்டலங்களில் இயந்திரங்களை பயன்படுத்தி கழிவுநீர் சாக்கடைகளை சுத்தம் செய்து வருகின்றனர். இந்த வகையான இயந்திரங்கள் கழிவுநீர் கால்வாய்க்குள் இறங்கி அடைப்புகளை சரி செய்யும் வகையில் கேமரா சென்சார்கள் பொருத்தப்பட்டுள்ளன. முதற்கட்டமாக சென்னை திருவிக நகர், தேனாம்பேட்டை, அடையாறு உள்ளிட்ட 3 மண்டலங்களில் கழிவு நீரகற்றும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. மனிதர்கள் கழிவுநீர் கால்வாய்களில் இறங்கும்போது ஏற்படும் இறப்புகளை தவிர்ப்பதற்காக கொண்டுவரப்பட்டுள்ள இந்த முயற்சியை அனைவரும் பாராட்டி வருகின்றனர்.
மஞ்சள் காய்ச்சல் பாதிப்பு: தடுப்பூசி அவசியம் என்று மத்திய சுகாதாரத்துறை அறிவுறுத்தல். மஞ்சள் காய்ச்சல் என்பது ஒரு வகை வைரஸ் தொற்றினால் ஏற்படும் காய்ச்சலாகும். ஆப்பிரிக்கா மற்றும் தென் அமெரிக்கா நாடுகளில் மஞ்சள் காய்ச்சல் நோய் பரவல் தீவிரமடைந்து வருகிறது. இதனையடுத்து இந்தியாவிலிருந்து ஆப்பிரிக்கா மற்றும் தென் அமெரிக்கா நாடுகளில் மஞ்சள் காய்ச்சல் நோய் பரவல் தீவிரமடைந்து வருகிறது. இதனையடுத்து இந்தியாவிலிருந்து ஆப்பிரிக்கா, தென் அமெரிக்கா நாடுகளுக்குச் செல்வோரும் அங்கிருந்து இந்தியா வருவோரும் மஞ்சள் காய்ச்சல் தடுப்பூசி செலுத்திக் கொள்ள வேண்டுமென மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. இந்த தடுப்பூசி செலுத்திக் கொண்ட 10 நாட்கள் கழித்தே மேற்கண்ட நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ளவும், அதேபோல மேற்கண்ட நாடுகளில் இருந்து இந்தியாவுக்குள் நுழையவும் அனுமதிக்கப்படுவார்கள். இதற்காக விமான நிலையங்களிலும் துறைமுகங்களிலும் கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஒரே பயணச்சீட்டில் மூன்று வகை போக்குவரத்துகளில் பயணம் மேற்கொள்ள புதிய திட்டம். சென்னை மக்கள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு பயணம் மேற்கொள்ள பேருந்து மற்றும் ரயில் வழித்தடங்களையே அதிகம் பயன்படுத்துகின்றனர். இதுவரை பேருந்து மற்றும் புறநகர் ரயில் பயணங்களுக்கென தனித்தனியாக பயணச்சீட்டு வாங்கி பயணம் செய்து வந்தனர். இந்த நிலையில் சென்னை மாநகர பேருந்து, புறநகர் மற்றும் மெட்ரோ ரயில்களில் பயணம் மேற்கொள்ள ஒரே பயணச்சீட்டு முறையை அமல்படுத்த வேண்டுமென நீண்ட நாட்களாக கோரிக்கை நிலவிய நிலையில் அதற்கென பிரத்யேக செயலி உருவாக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் ஜூன் 2ஆம் வாரம் இந்த திட்டம் செயல்பாட்டுக்கு வர உள்ளதாக புதிய தகவல் வெளியாகியுள்ளது. ஒரே டிக்கெட்டை பயன்படுத்தி மூன்று போக்குவரத்திலும் பயணிக்க வசதியாக பிரத்யேக கார்டு ஒன்று அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இந்த கார்டில் ரீசார்ஜ் செய்து மக்கள் பயணிக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஒரு கிலோ குங்குமப்பூவின் விலை 4.95 லட்சம் ரூபாய்க்கு விற்பனை. இந்தியாவில் ஜம்மு காஷ்மீர் பகுதிகளில்தான் குங்குமப்பூவின் விளைச்சல் அதிகமாக இருக்கிறது. மேற்காசிய பகுதிகளில் கடுமையான பதற்றம் நிலவுவதால் குங்குமப்பூவின் விலை 27% அதிகரித்துள்ளது. இந்தியாவில் விளையும் சிறந்த தரமுடைய குங்குமப்பூவின் விலை ஒரு கிலோவுக்கு 3.5 லட்சம் ரூபாய் முதல் 3.6 லட்சம் ரூபாய் வரை இருக்கிறது. முன்பு ஒரு கிலோ 2.8 லட்சம் ரூபாய் முதல் 3 லட்சம் ரூபாய் வரை இருந்தது. தற்போது குங்குமப்பூவின் விற்பனை விலை 27% கூடியுள்ளது. மொத்த விற்பனையின் கீழ் 3.5 லட்சத்திற்கு விற்கும் குங்குமப்பூ சில்லறை விற்பனைக்கு வரும்போது கிலோவுக்கு 4.95 லட்சமாக உயர்ந்து நிற்கிறது. இந்திய காஷ்மீர் குங்குமப்பூவுக்கு புவிசார் குறியீடு கிடைத்த போதிலும் கடந்த 13 ஆண்டுகளாக இந்த குங்குமப்பூவின் விலை சரிந்தே இருந்தது குறிப்பிடத்தக்கது.